சரி, நம்ம ஒரு கேம் விளையாடுவோமா? போர் அடிக்குது. நம்ம நான் நீ சொல்கிறதுக்கெல்லாம் நான் ஆப்போசிட்டாக ரியாக்ட் பண்ணணும், பேசணும், ஓகேவா?
ஆட் பண்ணுமா?
யா, சரி, கேமை ஸ்டார்ட் பண்ணலாமா? நீ நிறையா தண்ணி குடிக்கணும்.
நான் குடிக்க மாட்டேன், கொஞ்சம் தான் குடிப்பேன். நில்லு,
நான் போவேன். நீ சாப்பிடு.
நான் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட போவோம்.
நீ கொஞ்சம் தான் சாப்பிடணும்.
நான் நிறையா தான் சாப்பிடுவேன். வா, சாப்பிட போவோம். வா.
எனக்கு நிறைய சோறு போடு.
நான் உனக்கு கம்மியாக தான் சாப்பாடு போடுவேன்.
எனக்கு நெய் வேணாம்.
உனக்கு நெய் தான் நான் தருவேன்.
பிடிக்காது.
No chance.
பிடிக்காது.
அதுக்காக நான் நிறைய வைப்பேன். எனக்கு கூட இல்லை, இந்த நீயே சொல்லு.
ஏய், எனக்கு சாம்பார் பிடிக்காது.
எனக்கு பிடிக்காதது தான் நான் பண்ணுவேன்.
ஏய், நான் தயிர் ஊற்றி ஊறுகாய் வச்சு தான் சாப்பிடுவேன்.
அப்போ ஊறுகாவே கிடையாது.
எனக்கு மாங்காய் பிடிக்காது. ஆமா.
என்ன?
அப்பளம் எனக்கு பிடிக்காது.
பிடிக்காது பிடிக்காதுன்னு ரெண்டு அப்பளத்தை எடுத்து வச்சிருக்கியா?
எனக்கு சிப்ஸ் வேணும்,
அப்போ கிடையாது.
காரம் பூந்தியும் வேணும்.
கிடையாது.
நிறைய வேணுமா சோறு கொஞ்சமா வேணுமா?
எனக்கு கம்மியா கம்மியா.
நீ எனக்கு பிடிக்காதெல்லாம் வச்சேல இருடா, உனக்கு அதிகமாக தான் நான் உனக்கு சோறு வைப்பேன்.
ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், வேணாம் வேணாம் வேணாம். போதும் போதும் போதும், ப்ளீஸ். நிறையா வச்சுட்டேன், ப்ளீஸ். கீரை வேணும் எனக்கு.
கீரை வேணுமா? கீரை நான் கொடுக்க மாட்டேன், போடா.
நெய்யாதும்
நெய்யும் கொடுக்க மாட்டேன்.
சாம்பாரா? ஐயோ வேணாம், ப்ளீஸ், வேணாம் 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 வேணாம்.
எனக்கு பிடிக்காதெல்லாம் செஞ்சில, இருடா.
நான் ரசம். ஏ ப்ளீஸ் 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 ப்ளீஸ், நெய்யாவது ஊற்றிருக்கலாம். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், என்னை விட்டுரு, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி, ஊறுகாய் எனக்கு வைக்காத.
ஊறுகாய் வைக்காதவா? வைக்கிற வைக்கு.
வேணாம் வேணாம் வேணாம், ப்ளீஸ், ரொம்ப பிடிக்கும், ப்ளீஸ்.
பிடிக்காது.
ப்ளீஸ், போதும் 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 போதும். வேணாம் வேணாம், ஐயோ வேணாம் வேணாம், ப்ளீஸ் ப்ளீஸ்.
வெண்டைக்காய்
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் கொடுக்க மாட்டேனே.
இதெல்லாம் ரொம்ப சீட்டிங். எனக்கு கொஞ்சம் சிப்ஸ் தரியா?
சிப்ஸ் கொடுக்க மாட்டேனே.
அச்சோ,
காரமுதி வேணுமா? உனக்கு காரமுதி வேணுமா?
வேணாம். ப்ளீஸ் ப்ளீஸ், லைட்டாக வைங்க, லைட்டாக. போதும் போதும் போதும். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ரொம்ப வைக்காத, ரொம்ப வைக்காத. வேணாம் வேணாம் வேணாம், சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது, நிறையா வைக்காத. போதும் ப்ளீஸ்.
ஓ, நீ சாப்பிட்றியா நான் சாப்பிட்றேன் நான் பார்க்கலாமா? சேலஞ்ச் வா.
கண்டிப்பாக
அப்பெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்கணும் உனக்கு இது.
எல்லாத்தையுமா? சரி, On your mark, get set, go.
அப்பளத்தை எடுத்து வச்சு சாப்பிடு.
எனக்கு பிடிக்கவே இல்லை.
எனக்கு பிடிக்காததை வச்சிருக்கல, இதுதான் உனக்கு இருக்குது. வீடியோ முடிஞ்சோடனே கீரை வேற.
சீக்கிரம் சாப்பிடுங்க.
அப்பளம் மட்டும்தான் இருக்கு.
ஏ, நான் கொஞ்சம் தாண்டா இருக்கு இன்னும். தண்ணி நிறைய குடி.
நான் குடிக்கவே மாட்டேனே. நீ இன்னைக்கு தண்ணியே குடிக்கக்கூடாது. நான் தான் சேலஞ்சில் ஜெயித்தேன். நீ எனக்கு பிடிக்காதனால நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். I am a winner.
ஏய், எனக்கும் தான் பிடிக்காது.
எப்ப கீரை அப்படியே இருக்கு, வெண்டைக்காய்.
எனக்கு சார், நீ ஜெயிச்சனா இருக்க, ஜெயிச்சாவே இருக்கட்டும்.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.